ஹாய் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு பார்க்க போற இடம் அரியமான் பீச். வாங்க போய் பார்க்கலாம். ஆ, இதுதான் அரியமான் பஸ் ஸ்டாண்டு. இப்ப வந்து அரியமான் கடற்கரைக்கு நம்ம போய்க்கு இருக்கோம். பாருங்க. ஆஹ் இப்ப வந்து நம்ம வந்து ரயில்வே தண்டவாளம் கடக்க போறோம். இதை கடந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து அரியமான் பீச்சுக்கு போக போறோம். உறவுகளே, அரியமான் பீச் பக்கத்துல வந்தாச்சு. பாருங்க, பக்கத்துல நெருங்கிட்டோம். பக்கத்துல வந்துருச்சு. எல்லாம் போயிட்டு போயிட்டு அப்படியே முடிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வாராங்க எல்லாரும். பாருங்க, இதுல பாருங்க.
ஆ.
பாருங்க, மீன் வறுவல் இது. இந்த சைடு ஃபுல்லாவே மீன் வறுவல் கடை. இது பக்கத்துல முக்குளி பணியாரம். பணியாரம் வாங்க. எவ்வளோ பணியாரம் எவ்வளோமா?
அஞ்சு பத்து ரூபா.
ம், ஒரு அஞ்சு பீஸ் கட்டுங்க. கடை வரிசைகள் அதிகமாக இருக்கு இங்க. இன்னைக்கு வந்து பப்ளிக் ஹாலிடேனால இந்த அரியமான் பீச் இருக்குது.
போட்டோ ரெண்டு பாட்டு சம்பாரிச்சு ரெண்டு பேரும் வேலை கூட வாங்கி நல்லா தின்னுட்டு நிம்மதியா இருந்து சந்தோஷமா இருக்கிற.
அரியமான் கடற்கரை, கடற்கரைக்கு போய்க்கு இருக்கிறோம்.
பாருங்க, கடற்கரை பக்கத்துல போய்க்கிருக்கோம். மணல் மணல்ல மிதிச்சு நடக்கிறதே ஒரு சுகமாக தான் இருக்குது. கடற்கரை பக்கத்துல வந்துட்டு இருக்கிறோம். இது ஒரு பெரிய கடற்கரை தான் இந்த ஏரியாவுடைய. யாரோ பிறந்த நாள் கொண்டாடி இருக்காங்க. கடற்கரை பக்கத்துல வந்துட்டோம். கடற்கரை பாருங்க, சின்ன சின்ன குடிசைகள் கட்டிருக்கு. ஒரு போட்டு ஒன்று நிக்க வச்சிருக்காங்க. பாருங்க, ஒரு போட்டு ஒன்று நிக்க வச்சிருக்காங்க. கண்டிப்பா ராமேஸ்வரம் போனீங்கன்னா கண்டிப்பா இந்த அரியமான் பீச் வழியா வந்துட்டு பார்த்துட்டு போங்க. நல்ல ஒரு பிளேஸு, தூய்மையான கடற்கரை, தண்ணியெல்லாம் தூய்மையா இருக்கு. எல்லாருமே எல்லாருமே டூரிஸ்ட் பிளேஸ் தான் அதிகமா இருக்காங்க. எல்லாம் டூரிஸ்ட் வெளி வெளி வெளியூர்ல வந்து அதிகமா வந்திருக்காங்க. ராமேஸ்வரம் போறவங்க எல்லாம் இங்க வந்துட்டு தான் கண்டிப்பா போறாங்க இந்த அரியமான் பீச்சுக்கு. செம்மீனா தெரியல. இந்த போட்டிங் போயிருக்கு, இந்த போட்டிங் இருக்குது. இந்த போட்டிங் போயிட்டு வராங்க. ஆஹ் இந்த பாருங்க, ம், எல்லாரும் பச்சி சாப்பிட வாங்க. இப்போ பச்சி வாங்கியிருக்கோம். பச்சி மாங்காய்லாம் இருக்கு.
கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே.